உங்கள் Puthithu செய்தி தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.
இது இந்த அதிர்வுகள் சம்பந்தமாக பேசியிருக்கிறோம்.
ம்.
ஒரு இயக்குனராக மூன்று படங்களை இயக்கியுள்ளதாக, வெங்காயம், ஃபயஸ்கோப், அடுத்தது வன் என்ற ஒரு திரைப்படம் என்று ஜெயினி சொல்லியிருந்தார்.
ம். ம்.
துரதிருஷ்டவசமாக இனித்தான் அந்த படங்களை நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நான் இன்னும் பார்க்கவில்லை துரதிருஷ்டவசமாக.
ம், ம்.
எங்கிருந்து வந்தீர்கள்? எப்படி இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தீர்கள்?
நான் ஒரு சின்ன நான் இந்த மாதிரியான ஒரு கிராமத்திலிருந்து வளர்ந்தவங்க தான். நம்ம
என்ன என்ன பெயர் உங்களுடைய கிராமத்தின் பெயர்?
சங்ககிரி பக்கத்துல, சங்ககிரிங்கிறது என்னுடைய ஊர்.
ஆ ம்
சங்ககிரி பக்கத்துல ஆ ஒரு சின்ன ஒரு கிராமம், மூஞ்சானூர், அ செட்டிப்பட்டி அப்படின்ட்டு அது ஒரு அ ரொம்ப குக்கிராமம்.
ம்
அங்கேருந்து வந்தோம். நம்ம படிக்கிற காலகட்டங்கள்ல எங்க தாத்தா தெருக்கூத்து கலைஞர்.
ம் ம்
அங்க இருக்கிற நாட்டுக்கூத்துன்னு சொல்றது. எ இங்க நாட்டுக்கூத்துன்னு சொல்லுவாங்களா, அ அ தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க அங்க.
ம் ம் ம்
அப்புறம் அப்பா நாடக கலைஞர். அடுத்த கட்டமா நாம என்ன பண்ண போறோம், சரி நம்ம அதுக்கு அடுத்த ஒரு நிலைக்கு போகணும் அப்படிங்கும்போது நம்ம திரைத்துறைக்கு வந்தோம்.
ம்.
திரைத்துறைக்கு வந்த பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு இவங்க சீமான் உட்பட அறிவுமதி ஐயா, சுப ஐயா, கொளத்தூர் மணி, இப்படி பல்வேறு தலைவர்களோட அறிமுகங்கள் கிடைக்கும் பொழுது இந்த பெ- பெரியாரியல் சார்ந்து, சமூகம் சார்ந்து, மக்கள் சார்ந்த பார்வை வருது. அப்ப ஏதோ ஒரு படம் பண்ணணும்னு தான் நம்ம வந்தோம்.
ம்.
தொடர்ந்து அந்த பயணத்துல சும்மா எதையாவது ஒண்ணு பண்ணி நாட்களை வீணடிக்கிறதை விட மக்களுக்கு தேவையான படங்களை, மக்களுக்கு இருக்கிற பிற்போக்குத்தனங்களை சின்ன ஒரு விழிப்புணர்வை ஏற்ப எடுத்தக்கூடிய படங்களை நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல வெங்காயம், பயாஸ்கோப் எல்லாமே மக்களுக்கான படங்களா, மக்கள் வாழ்வியல வே- ம- உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ம- ம- ஆஹ் சினிமா ரசிகர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய வகையில அந்த படங்களை நான் இயக்கினேன்.
ம். ம்.
இது என்னோட அந்த பயணம் தான் தீர் தீர்மானிக்குது என்ன மாதிரி படங்கள் பண்ணணும், அது எந்த மாதிரியான பேட்டர்ன்ல பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டம் தான் தீர்மானிக்குது.
ம். ம்.
அப்போ அந்த ரெண்டு படங்களுமே விமர்சன ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சது.
ம்.
அதனால எனக்கு தொடர்ந்து அந்த மாதிரியான படங்கள் பண்ணக்கூடிய ஆர்வமும் கூடுச்சு.
ப்ரொடியூசர்ஸ் எங்கிருந்து தேர்வு செஞ்சீங்க, எடுத்தீங்க? நீங்கள் வந்து எவ்வளவு காலத்துக்கு பிறகு உங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு?
இல்லை, இந்த மாதிரியான ஒரு மாற்று சினிமாவை, ஒரு மக்களுக்கான சினிமாவை பண்ணும்பொழுது டக்குன்னு ஒரு ப்ரொடியூசர் வந்து உட்கார்ந்துட மாட்டாங்க.
வரமாட்டான். ஆமாம்.
அப்போ நாம தே தே- தேடி திரட்டி சில ஆட்களை திரட்டி அதை ஒருங்கிணைச்சு அதன் மூலமா தான் இந்த மாதிரியான படங்களை நம்ம உருவாக்க முடியுது.
ம்.
அப்படி உருவாக்கிட்ட பிறகு சொல்லுவாங்க எல்லா தயாரிப்பாளர்களும், இதை நான் பண்ணாம விட்டுட்டேனேன்னு.
ம்.
அப்படி நாம் இந்த மாதிரியான ஒரு மாற்று சினிமாவை சொல்லி புரிய வைக்க முடியாது. எடுத்த பிறகுதான் உங்களுக்கு அந்த அதோட தன்மை தெரியும்.
புரியும். ம்.
அப்படியான நிறைய சம்பவங்கள் தான் நடந்திருக்கு. அது அப்ப இன்னமும் வந்து நான் நண்பர்களோட சின்ன சின்ன தயாரிப்பாளர்களை ஒருங்கிணைச்சு அப்படி தான் அந்த படங்கள் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஆனால் அந்த தயாரிப்பாளர்களுக்கு எல்லாருமே அது ஒரு நல்ல மகிழ்ச்சியை தான் கொடுத்துருக்கு.
ஒரு கமர்ஷியல் டைரக்டராக வரக்கூடிய அல்லது வர வேண்டும் என்கின்ற ஆசை ஏதாவது இருக்கிறதா?
இல்லை, கமர்ஷியல் படம் தான் ஆயிரம் பேர் பண்ணிகிட்டே இருக்காங்களே.
ம்
தமிழ் சினிமாவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா கோடம்பாக்கம் முழுக்க கமர்ஷியல் படம் தாங்க பண்ணப்படுது.
ம்
நீங்கள் வாரத்துக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு இரநூறு படங்கள் வந்து அதில் நூற்றி தொண்ணூறு படங்கள் கமர்ஷியல் படங்கள், நூற்றி எண்பது படங்கள் கமர்ஷியல் படங்கள்.
ம்.
தப்பி தவறி ஏதாவது ஒரு இருபது ஒரு ஒரு பத்து சதவீதம் கூட இல்லை, ஒரு ஒரு அஞ்சு சதவீதம் தான் இது மாதிரி மாற்று சினிமா, மக்களுக்கான சினிமா, இல்லை வேற ஒரு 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 வேற ஒரு விதமான ஒரு ஸ்டைலில் பண்ணக்கூடிய சினிமா வருது. அப்போ நாமளும் அதை கமர்ஷியலே பண்ணி என்ன பண்ண போகிறோம்? இது போதுமானது தான், இது மக்களுக்கு பயன்படுது அப்படிங்கும்போது இதில் தான் நமக்கு நிறைவு இருக்கு.
நான் ரேடியோவில் இலங்கையில் வந்துக்கிட்டு ஒரு தனியார் வானொலியில் கடமையாற்றிய போது கவிஞர் மேத்தாவை பேட்டியாட்டியிருந்தேன். அந்த பேட்டியை எங்களுடைய Puthithu இணையதளத்தில் யூடியூப் பக்கத்தில் ஷோர்ட்ஸாக நான் இப்போது அதை போட்டுக் கொண்டிருக்கிறேன்.
ம்
மேத்தா கூறியிருக்கிறார், சினிமா எப்படி ஒரு சக்தியாக இருக்கிறதோ அதே போன்று அது மக்களின் மனநோயாகவும் இருக்கிறது. ஆனால் அதற்குள் இருந்துதான் இயங்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் இந்த தேசத்தின் தலைவர்களை திரையில் வருபவர்களிலிருந்தே மக்கள் தெரிவு செய்கிறார்கள் என்று சொல்கிறார்.
ம் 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 ம்
இலங்கையை விட ஒரு கசப்பான உண்மைதான், மக்களின் மனநோயாக அது தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கிறது.
ம் ம்
அப்படி என்றால் நீங்கள் அதற்குள் இயங்கி மக்கள் அந்த கமர்ஷியல் படங்களை அதிகமாக விரும்பி பார்க்கிறார்கள் என்பதால் அதற்குள் நீங்கள் சென்று இயங்கி அந்த மனநோயை இல்லாமல் ஆக்குவதற்கு நீங்கள் ஏன் முயற்சிக்க கூடாது?
ம் ம் இல்லை இல்லை, சினிமா அதுதான் சொல்கிறேன். சினிமாங்கிறது சினிமாங்கிறது மனநோயில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறத விட அது வந்து நம்ம உதாரணத்துக்கு ஒரு வாகனம்னு வச்சுக்கோங்க.
ம்.
சினிமாங்கிறது ஒரு கருவி, ஒரு டிரான்ஸ்போர்ட், ஒரு கண்டெய்னர்.
குறுக்கிடுவதற்கு மன்னிக்க வேண்டும்.
ஆ
சினிமாவை மனநோய் என்பது அந்த துணி அல்ல.
ஆ ஆ
சினிமாவில் இருந்து சினிமாவை உண்மை என்று நம்பி அதிலிருந்து இந்த தேசத்திற்கான தலைவர்களை உருவாக்கக்கூடிய மனநிலையில் இருப்பதால் அது ஒரு மனநோய் என்கிறார்.
ம் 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 ஆமாம் ஆமாம், தேர்ந்தெடுக்கிற மனநிலை அது அதை புரியுது.
ம்
அப்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, அது ஒரு கண்டெய்னர், அது ஒரு ஒரு வாகனம், ஒரு லாரின்னு வச்சுக்கோங்க.
ம்
அந்த லாரியில் நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போறீங்கிறதான்.
ம் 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 ம்
அரிசி எடுத்துகிட்டு போறீங்களா, அல்லது போதைப் பொருள் எடுத்துகிட்டு போறீங்களா, ஒரு அபாயமாக வெடிகுண்டு எடுத்துகிட்டு போறீங்களா, இதுதான் நாம தீர்மானிக்கிறோம்.
ம் ம்
அப்போது அங்கே அதிகபட்சமான லாரிகளில் போதைப் பொருள் எடுத்துகிட்டு போகப்படுதுன்னா நம்ம அதுக்கான மருந்தையும் அதே லாரியில் தான் கொண்டு போய் ஆகணும்.
ம் ம் ம்
அதே வாகனத்தில் தான் நாம ஒரு இடத்துல இருந்து இன்னொருத்தர் டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்.
ம்
அப்படிதான் இந்த சினிமா ஒரு தவறான விஷயத்தை, தவறான சிந்தனையை விதைக்குது, ஒரு ரசிக மனப்பான்மையை உருவாக்குது அப்படின்னா, அதை தாண்டி அதே சினிமாவை அதே கருவியை பயன்படுத்தி தான் அப்படியும் இல்லை இப்படியும் இருக்கு, நீ இதையும் தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற வகையும் நம்ம அதே சினிமாவில் தான் கொடுத்தாகணும்.
ம் ம்.
நீங்கள் சினிமா சினிமாவுக்கு எல்லாம் அடிக்ட் ஆகிட்டாங்க, இதை வந்து உண்மை நம்புறாங்க அப்படிங்கிறத நம்ம அதுக்கு மாற்று அவனை கொண்டு வரவே முடியாது. ஏன்னா சினிமா, ஆமாம், அதிலேயே மாற்று சினிமா, இப்படியும் சினிமா எடுக்கலாம், இதுவும் உங்களை வந்து இது மேம்படுத்தும், இது உங்களை சிந்திக்க வைக்கும், இந்த சினிமா வந்து உங்களுடைய உலக பார்வையை விரிவாக்கும்.
அதுக்குள் இருந்தானே இயங்க வேண்டும். ம் ம்
இப்படியான அறிவு புரிதலையும் இந்த சினிமாக்குள்ள இருந்தே உருவாக்க முடியும். இப்போ இது இப்படி நிறைய சினிமாக்கள் செஞ்சும் இருக்கு உலகம் முழுக்க, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், மெயின் ஸ்ட்ரீம் சினிமா வந்து சில நீங்கள் சொன்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அங்கிருந்து வர புது புது கலைஞர்கள், இயக்குநர்கள், படைப்பாளிகள் அந்த சமூகத்துக்கான வேறு மாற்று பார்வையும் உருவாக்கிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம் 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 ம்
இது உலகம் முழுக்க பதிவாகி தான் இருக்கு. தமிழ்ல எத்தனையோ படங்கள் அந்த மாதிரி நல்ல நல்ல படங்கள் அவங்கள மாற்றத்தை ஏற்படுத்தின படங்கள்லாம் வந்திருக்கு,
அண்மையிலும் நல்ல திரைப்படங்கள் வழிவந்திருக்குது.
நல்ல படங்கள் வந்திருக்கு. அப்போ அது நம்ம எங்க நமக்கு பிரச்சனை இருக்கோ அங்கிருந்து தான் வேலை செய்யணும். அரசியல் ஒரு சாக்கடை அப்படிம்பாங்க, நம்ம அங்கதான் வேலை செஞ்சு அங்கதான் அதை சரி பண்ணணும்.
கட்டாயம்.
சாக்கடைன்னு நம்ம கடந்து போக முடியாது, நம்ம அதில் தான் பயணிக்க வேண்டியது, சுத்தப்படுத்தி தான் பயணிக்க வேண்டியது.
ம் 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 ம்
அதே மாதிரி தான் சினிமாவும். இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு செல்ஃபோன் எடுத்துக்கிறீங்க, செல்ஃபோனில் ஒரு ஆபாச படங்கள் வருது, அது கேம் விளையாடுறாங்க, பசங்களுக்கு வந்து அது வந்து நேரத்தை செலவிடுறாங்க, அதுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகுறாங்கன்னா அப்போ அதை தவிர்க்க முடியாது இல்லை.
அதில் தான் படிப்பும் இருக்குது.
ஆ அதில் தானே இருக்குது, அதில் தான் நமக்கு தேவையானது.
ம்
அதில் தான் இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்கள் முழுக்க இன்னைக்கு ஊட உலகம் முழுக்க நம்ம வந்து ஒரு தொடர்பு ஏற்படுத்த முடியாது.
ம்
அதில் தான் நல்ல நல்ல நினைச்ச உடனே நம்ம தொடர்பு கொள்ள முடியுது.
ஆம்.
அப்போது ஒரு கருவியை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதான். அது எடுத்த உடனே தவறாக பயன்படுத்துது அப்படிங்கிறதுனால நம்ம அதை தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
சினிமா என்பது இரண்டு பக்கமும் கூறிய கூர்மை கொண்ட ஒரு கத்தி என்று சொல்லலாம்.
ம் ஆமாம்.
சரி, இப்போதுள்ள இயக்குநர்களில் யாரை நீங்கள் கவனித்து அல்லது உங்களை ஈர்த்த ஒருவராக சொல்வீர்கள்?
இல்லை, எனக்கு முன்னோடியாக இருந்தது தங்கர் பச்சான், சேரன், இவங்களெல்லாம் நான் சொல்வேன்.
ம் ம்
ஏன்னா எப்படி இலக்கியத்தில் வந்து கீரா வந்து கீராவோட புத்தகங்களை படிச்சீங்கன்னா படித்தா அது என்னன்னா என்னன்னா அது வந்து ரொம்ப பெரிய படிப்பாளியோட படைப்பா, ஒரு மாமேதையோட படைப்பா, ஒரு பெரும் அறிவாளியோட புத்தகத்தை வாசிக்கிறோம்னு உங்களுக்கு அந்த உணர்வு வரவே வராது.
ம் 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 ம்
யாரோ நம்ம பக்கத்துல இருந்த ஒரு தாத்தா நம்ம கிட்ட கூப்பிட்டு ஒரு கதையை சொல்லக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கும்.
ம் ம்
அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நம்மள மாதிரி நாட்களை எடுத்த உடனே தொடக்க நிலையில அது நம்மளை அரவணைச்சிக்கிச்சு.
ம்
அந்த கதை நமக்குள்ள நம்ம நம்ம பயணிக்க வச்சுது.
ம்
அந்த உணர்வை தங்கர் பச்சான், சேரன் மாதிரியான எளிய கிராம மக்களை இப்ப கொண்டு ஒரு மக்களுக்கான படம் எடுத்த இயக்குநர்கள் கொடுத்தாங்க.
ம்
அழகி படத்துல வர அந்த அந்த பாட்டு, அந்த அந்த ஓட்ட டவுசரை போட்டுட்டு போறது, அந்த கௌதாரி, அந்த கத்தாழையில பேர் எழுதுறதெல்லாம் நம்மளோட வாழ்க்கையில அப்படி இது நம்ம வாழ்றது எப்படா ஒருத்தன் படம் பிடிச்சான், அப்ப நாம ஏதோ ரோப் கட்டி அடிக்கிறது, ஹெலிகாப்டர்ல போறது, அடிச்சா பத்து பேர் போய் விழுறது, இதுதானே படம் நினைச்சிட்டு இருந்தோம்.
ம்
ஒருத்தன் நாம பண்ற வேலையெல்லாம் அப்படியே படமா எடுத்திருக்கோம், அது ரசிக்கும்படியா இருக்கு அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் நம்ம அடுத்த கட்ட சினிமாவுக்கு நாம போகணும்னு அப்படின்னு நம்மளை இயங்க வச்சுது. அதுதான் மக்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துச்சு. அப்ப அந்த மாதிரியான இயக்குநர்களை நான் வந்து ரொம்ப முக்கியமான இயக்குநர்களாக கவனிக்கிறேன்.
மாற்று சிந்தனை உடையவர்கள் இந்த சினிமாவில் மட்டுமல்ல, சமூகத்தில் அவர்கள் உயர்ந்து நல்ல இடத்திற்கு வரும்போதுதான் சிந்தனை மாற்றங்கள் ஏற்படும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. இலங்கை வந்திருக்கிறீர்கள், எங்காவது இட்லிக்குள் கறி வைத்து சாப்பிட்டு சாப்பாடு தந்திருக்கிறார்களா?
<laughs>
சாப்பிட்டு இருக்கிறீர்களா?
இது வரைக்கும் எனக்கு அப்படியான ஒரு வாய்ப்பு இல்லை.
ஆ
இட்லிக்குள்ள எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே எங்கேயாவது இட்லிக்குள்ள கறி வச்சு கொடுப்பாங்களான்னு தெரியல. நான் இலங்கையில ஏதாவது தேடி பார்த்தேன், ஒவ்வொரு இட்லியும் புட்டு பார்க்க முடியல.
ஆ ஆ
ஆனா மக்கள்கிட்ட கேட்ட வகையில எந்த இட்லிக்குள்ளேயும் கறி இல்லை, வெளியில சட்னி இருக்கும், தனியா கறி இருக்கும், வேணா நாம் எடுத்து வச்சு ஒன்னா சேர்த்து சாப்பிடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது அப்பவே சிரிப்புக்குள்ளாக்கப்பட்ட ஒரு செய்தி, இட்லிக்குள்ள கறி வச்ச கதையெல்லாம். இதுவும் அவருடைய, நீங்க சொன்ன குறிப்பிட்டு சொல்லும் பொழுது அவருடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகர் அவரே சொல்றார், அப்படியான ஒரு உணவு பழக்கமே இருந்ததில்லை, இது எங்கேயோ கேட்ட ஒரு கதையை கொண்டு வந்து வந்து இணைச்சிக்கிட்டாரு அப்படின்ட்டு.
இல்ல,
அந்த மாதிரி நிறைய கதைகள் எங்களுக்கு எங்களுடைய சாபக்கேடு கேட்டு தான் அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
<laughs> நாங்கள் இந்த இட்லி உண்மையாகவே இந்த மாவால் செய்த சாப்பாட்டு பண்டங்களில் கொழுக்கட்டை என்று ஒன்று இருக்கிறது. உங்களுக்கு கொழுக்கட்டை என்றால் என்று தெரியுமா? கொழுக்கட்டைக்குள் இனிப்பு ஒரு சம்பலை வைத்து அதை அதற்குள் வைத்து அவித்து சாப்பிடுவோம். மாப்பண்டங்களில் நாங்கள் அநேகமாக அதை மட்டும்தான் அதற்குள் உள்ளே வைத்து சாப்பிடுவோமே தவிர நாங்கள் அவ்வாறு நான் இந்த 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 தமிழ் பல்ல பல்வேறு பிரதேசத்து நண்பர்களுடன் உறவு இருக்கிறது. அவ்வாறான ஒரு உணவு பழக்க முறை இல்லைதான். இலங்கை எப்படி இருக்கிறது உங்களுக்கு? இது எத்தனையாவது தடவை?
இல்லை, இதுதான் எனக்கு முதல் தடவை. எனக்கு நம்ம ஊர்ல இருக்கிற அதே உணர்வு இருக்கு. நம்ம ஒரு கடல் கடந்து வந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான உணர்வு இல்லை. முக்கியமா என்ன காரணம்னா தமிழ் மக்கள் இருக்காங்க. எங்கேயாவது போனா அந்த மொழியில நம்ம கொஞ்சம் அந்நியப்பட்டு நிற்கும் பொழுதுதான் நம்ம வேற ஒரு பிரதேசத்துல இருக்கிறோங்கிறது அடிக்கடி நமக்கு நினைவுக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்படியான ஒரு உணர்வு இங்க இல்லை. இன்னும் கூடுதலாக என்ன, நம்மளுடைய மக்களுடைய எப்படியாவது இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் அப்படி அந்த கலாச்சாரம், நம்மளுடைய உடை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம ஊரில் நம்ம ஒரு இப்போ எங்கள் இந்த இந்த இடம்லாம் எங்கள் சேலம் மாவட்டத்தில் நான் வெங்காயம் படத்தில் படப்பிடிப்பு பண்ணியிருப்பேன். பூலாம்பட்டின்னு ஒரு இடம், அது கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு அப்படியே இருக்குது எங்கள் மாமனார் வீடு. அப்போ அந்த பகுதியை அப்படியே பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஊரில் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், சென்னையிலேருந்து கொஞ்சம் கிராமத்துக்கு வந்திருக்கிறோம், அப்படியான உணர்வு இருக்குது. அதை தாண்டி மனிதர்களுடைய அன்பு தானே நமக்கு வந்து அந்நியப்படுத்துறதும் நம்ம நெருக்கத்தை ஏற்படுத்துறதும். அப்போ தொடர்ந்து நான் இங்கே இருக்கிற நாட்கள் இவர்களுடைய இங்கே இருக்கக்கூடிய உங்களை போன்ற நண்பர்களுடைய அன்பும் அரவணைப்பும் எனக்கு நம்ம வீட்டில் நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்தியாவுக்கு வரணும், அங்கே இருக்கக்கூடிய சூழலை பார்க்கணும், அங்கே இருக்கக்கூடிய இடங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். இன்னும் தொடர்ந்து அந்த நட்புறவு வந்து இரு தேசங்களுக்கும் இன்னும் அங்கே அங்கேயும் தமிழர்கள் தான், இங்கேயும் தமிழர்கள் தான். அந்த தொப்புள் குடி உறவாக சகோதர அந்த அந்த உணர்வு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படணும். அது நம்ம அதை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்கள் நேற்று ஒரு நிகழ்வில் பேசும்போது சொன்னீர்கள், நாங்கள் இந்தியாவில் தமிழர்கள் என்றே சொல்வோம், இங்கு வந்ததுதான் தமிழ் சமூகத்துக்குள்ளும் கூறுகளாக முஸ்லிம்கள், தமிழர்கள், இந்துக்கள் என்று இருப்பதை நான் காண்கிறேன் என்று சொன்னீர்கள். அது இலங்கையின் அரசியலை பொறுத்த ஒரு விடயம். முஸ்லிம்கள் இங்கு சொல்வார்கள் தமிழ் எங்கள் மொழி, இஸ்லாம் எங்கள் வழி என்று சொல்வார்கள். அது சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அரசியலில் ஏற்பட்ட சில பிரிவினைகள் சம்பந்தமாக ஏற்பட்டதுதான். முஸ்லிம்கள் தங்களை ஒரு தனித்துவமான ஒரு இனக்கூறாக இங்கே காட்டுவது. ஆனால் கிழக்கு மாகாணம், நாங்கள் இங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த அம்பாறை மாவட்டம் கிழக்கு மாகாணத்தில் அமைந்திருக்கிறது. இங்கு யாழ்ப்பாண தமிழர்களே ஆச்சரியப்படுவதும் அளவுக்கு இங்கே உள்ள முஸ்லிம்கள் வந்துட்டு தமிழை நல்லா பேசுவாங்க. மிக அற்புதமான படைப்பாளிகள் இங்கே இருக்கிறார்கள். இது நான் சொல்லவில்லை, சேரன் போன்ற
பாலுமகேந்திரா வீடெல்லாம் ம், ம், ம்.
ஆ மட்டக்களப்பில் தான் இருக்கிறாங்க. அவருக்கு மிக நல்ல முஸ்லீம் நண்பர்கள் எல்லாம் இருக்கிறாங்க.
ம், ம்.
ஆகவே தமிழில் தமிழுடன் தான் நாங்கள் எல்லோரும் கட்டி புரண்டு இருக்கிறோம், அதனுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
நீங்கள் நேற்று உங்களுக்கு ஏற்பட்ட அந்த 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 சந்தேகம் என்ன என்றால் அது அரசியல் ரீதியான அந்த கூறாக மாற்றி இருக்கிறதே தவிர.
ம், ம். <clears throat> இல்ல, இது நான் எப்படி பார்த்தேன்னா, ஒரு மொழி பேசக்கூடிய இரு மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள்.
ம்
நீங்க தமிழ் இந்துக்கள், தமிழ் முஸ்லிம்கள் அப்படின்றது தான் எனக்கு எந்த விதமான ஆச்சரியமும் இருக்காது.
ம்
அங்கே தமிழர்கள்ல தமிழர்கள்னு சொல்றோம். அதுல வந்து ஆஹ்
இந்திய அங்கு உள்ள முஸ்லிம்களே தங்களை தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள், இங்கு சொல்ல மாட்டார்கள்.
தமிழர்கள், கிறிஸ்தியவர்கள் தமிழர்கள் தான் சொல்லி இந்துன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ தமிழர் ஆஹ் அதான் எனக்கு அது ஆச்சரியமா இருந்தது.
ம் இல்லை இல்லை இங்கு சொல்ல மாட்டார்கள். ம்
முஸ்லிம்கள் வேறையாகவும் அவர்களும் தமிழ் தான் பேசுறாங்க, அவங்களுக்கும் தமிழ் தான் தாய்மொழி. அல்லது வந்து பின்புலமா வேற ஏதாவது மொழி இருந்திருந்தா கூட, அரபியோ உருதோ இருந்திருந்தால் கூட ஓகே, அவர்களுடைய இணை மொழியா ஒரு துணை மொழியா அதை வச்சிருக்காங்க, அதனால அவங்க தமிழர்கள் அடையாளப்படுத்தப்படலை அப்படின்னு கூட நினைக்கல.
ம்
தமிழை தவிர வேற எதுவுமே தெரியாத ஒரு இனம் தன்னை தமிழனா சொல்லிக்க முடியாத ஒரு மத அடையாளம் வந்திருக்கு அப்படின்னா அது எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு.
ம் ம்
அது ஏன் காலப்போக்கில் சரி பண்ணி இருக்கக்கூடாதா? இந்த ரெண்டு சமூகமும் அந்த மொழியை உயிராக நேசிக்கக்கூடிய ஒரு இப்ப முஸ்லீம் என்று அடையாளப்படுத்தக்கூடியவர்கள், மொழியை ஒரு உதாசீனப்படுத்தவர்களாகவும் நான் கவனிக்கல, ரொம்ப நேசிக்கிறார்கள்.
ம் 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 ம்
ஒரு மாற்று மொழி கலப்பு கூட இல்லாம ரொம்ப அழகா தமிழை உச்சரிக்கக்கூடிய, தமிழை நேசிக்கக்கூடிய ஒரு இனம் தன்னை தமிழனா அடையாளப்படுத்திக்க முடியாத ஒரு அரசியல் சூழல் இங்க உருவாயிருக்கே அப்படிங்கிறது எனக்கு வருத்தமா இருக்கு.
ம்
அது வந்து அது தொடர்ந்து இதை பத்தி விளக்கமா நம்ம கேட்கும் பொழுது ஆஹ் இந்துக்கள் அல்ல தமிழர்களாகவும் முஸ்லிம்களை வந்து முஸ்லிம்களை முஸ்லீமாகவே அடையாளப்படுத்தப்பட்டது. அந்த சொல்லாடல் எங்கிருந்து தொடங்கி இருக்கும், அப்புறம் அது வருகை, அரேபியர்கள் வருகை, இந்த வரலாறு எல்லாம் தாண்டி அதெல்லாம் கடந்த காலம். நீங்க நீங்க வந்து இனக்கலப்பு நடந்ததோ அல்லது வந்து அங்க ஆரியர்கள் வந்து இதெல்லாம் இன்றைக்கு ஒரு மொழியின் அடிப்படையில் தான் இங்க நம்ம பெருமையாகவும் ஒன்று கூடலும் நிகழுது. அப்படிங்கும் பொழுது அந்த அடையாளத்தை இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் என்னுடைய வேண்டுகோளாவே தன்னை ஒரு மதத்தன மதத்தினராக அடையாளம் கண்டு கண்டு கொள்ள விரும்புவதை தாண்டிலும் தன்னை தமிழராக கூறிக்கொள்வதை பெருமையாக நினைக்க வேண்டும். நினைக்கக்கூடிய சூழல் வந்தால் இங்கிருக்கக்கூடிய அரசியல் சூழலையும் அந்த சமூகம் இன்னும் கூடுதல் பலமிக்க சமூகமாக இரண்டு சமூகம் இணைந்து இங்கு பணியாற்றும் பொழுது அது இன்னும் இந்த தேசத்திற்கும் இந்த மக்களுக்கும் பெரும் சக்தியாக இருக்கும், பெரும் உத்வேகமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நிலைப்பாடு.
இந்த இரண்டு முஸ்லிம் தமிழ் தமிழர்களும் முஸ்லிம்களும் எவ்வாறு இரண்டு தமிழர்கள் என்கின்ற அடையாளத்தில் இருந்து பிரிந்து இரண்டு சமூக கூறுகளாக பிரிந்தார்கள் என்பது அது மிக நீளமான ஒரு உரையாடலுக்கு உரிய விடயம். நாங்கள் அது பற்றி நாங்கள் பிறகு பேசலாம்.
ம், ம்.
நீங்கள் ஒரு பயணத்தின் இடையில் நண்பர் ஜெயினி அவர்கள் உங்களுடைய இந்த பேட்டியை எனக்காக ஏற்பாடு செய்து தந்தார்.
ம்.
உங்களுடைய சினிமா வாழ்க்கை உச்சம் பெறவும் செழிப்படையவும் நல்ல சினிமாக்களை நீங்கள் வழங்கவும் நாங்கள் இலங்கை மக்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த நேரத்தை எங்களுக்கு வழங்கிய அன்புக்காக உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிங்க.
நன்றி.
ம்.
உங்கள் Puthithu செய்தி தளத்தில் சொல்லதிகாரம்.
நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.